சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஏற்கனவே வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டங்களை வந்து கலந்து கொண்டோம். மற்றது இப்ப நாங்கள் 15ஆம் தேதி நாங்கள் இதை வைக்க போறோம் என்று சொல்லி வந்து இன்னொரு குழப்பத்துக்கான குழு அந்த ஜெனீவா விஷயத்தை வந்து குழப்பினதானே, அந்த குழு வந்து 14ஆம் தேதிக்கு வந்து அறிவிச்சேன். உங்களுக்கு தெரியுமோ? 14ஆம் தேதிக்கு வந்து ஒரு அறிவிப்பு போயிருக்கு. சிவில் சமூகம் வந்து 14ஆம் தேதி திருகோணமலையில வந்து கூட்டம் நடந்திருக்கு. அப்ப நாங்கள் அந்த திருகோணமலை அதை ஒழுங்கு செய்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் இதுக்கு வாங்க, தீர்வு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு நீங்கள் இதுக்கு வாங்க, நீங்க ஏன் 14ஆம் தேதிக்கு வரைக்க வைக்கிறீங்க? அப்ப இப்படி எல்லாம் நடக்குது. சொல்றேன், எங்களுக்கு வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து கதைச்சு வாதாடுறதுக்கு வந்து எங்களுக்கு எவருடைய கதைக்கிறதுக்கு பயம் இல்லை. நாங்கள் வெளிப்படையாக கதைப்போம். எங்களுக்கு ரகசிய கூட்டங்களும் தேவையில்லை, ரகசிய கூட்டங்களும் தேவையில்லை. நாங்கள் வந்து ஐரோப்பாவுக்கு போனோம். இன்றைக்கு வந்து இந்த 14ஆம் தேதி வந்து கூட்டத்தை போட்டு குழப்பறதுக்கு வந்து ஏற்பாடு செய்தவர்கள் வந்து 14 நாங்கள் ஐரோப்பாவுக்கு போக வந்து அங்கே தான் இருக்கிறேன். அந்த மூலக்காரர் வந்து வெளிநா அங்கேதான் இருக்கிறான். அவன் ஆக்கள் கூட்டத்துக்கு வந்தது. அந்த குழப்பற தரப்புண்ட முகவர்கள் வந்து நாங்கள் நடத்துற கூட்டங்களுக்கு வந்தது. விளங்குது சொல்றது. அதை கேள்வி கேட்டது, கேள்வி கேட்டு நாங்கள் சொன்ன இடத்துல 17 சொன்ன இடத்துல வந்து அமைதியா திரும்பி போடுறேன். விளங்க சொல்றேன். அவைக்கு வேணுமென்ற நேரடியாக வரட்டும், நேரடியாக வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். இது நாங்கள் சொல்றதுதான் சரி என்று நாங்கள் சொல்ல வர இல்லை. அவ்வளவு சொல்றோம். நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு கதைச்சு இதை வாதாடி நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வருவோம். ஆனா வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஏன் பொது நிலப்பாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தால் தான் மக்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்துக்காக யார் என்ன கதைக்கிறாங்க. இது மக்களுடைய தலைமையை தீர்மானிக்க போற ஒரு விஷயம். இது உங்களுடைய வெண்டையும் இல்லை, எல்லாரும். அப்ப எல்லாருக்கும் அந்த ஒரு உரிமை இருக்கு. அவ்வளவு சொல்றோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பொறிமுறைக்குள்ளே நாங்கள் வர வேண்டும் என்று தான் நாங்கள் இருக்கிறோம். இங்க நாங்கள் நிபந்தனை போடுறோம். ஒரே ஒரு நிபந்தனை, ஏக்கிய ராஜ்யம் கொண்டு வர போயிடும் என்று சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அதை தோற்கடிக்க ஆகணும். தோற்கடிக்கிறதா இருந்தால் சும்மா நிராகரிச்சு கொண்டிருக்க மட்டும் சரியாதானே? எங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கணும் தானே, அதை தயார்படுத்த வேணும். பட் இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய அரங்கிலே எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவதன் மூலம் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அதுக்காக தான் நான் தொடர்ச்சியா சொல்றேன், தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை வந்து ஒதுக்கி போற ஒரு பாதை இல்லை.
உடனே நாங்கள் தொடர்ச்சியா சொல்றோம். அவர்கள் இப்படிப்பட்ட மோசமான இப்ப இந்த சுவிஸ் அரசாங்கத்தில விஷயம் மாதிரி இந்த ஊடகங்களுக்கு சொன்ன அப்பட்டமான பொய்கள் செய்கிற இடத்துல வந்து அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆனால் அவர்கள் சந்திக்க கேட்கிற ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் தயார். 19ஆம் தேதி சுமந்திரன் போய் வந்து கேட்ட இடத்துல வந்து நாங்கள் தயார்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட வந்து சுவிஸ் எம்பசி கேட்ட இடத்துல நாங்கள் இதை எப்போ கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்பயாவது வந்து அவர் இணங்கி இருக்கிறத வந்து நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் கட்டாயம் பாடம் நாங்கள் சொன்னாங்க. அவ்வளவுதான் சொல்றேன். டிடிஎன்ஏ சொல்லுது வந்து டிடிஎன்ஏ சொல்லி இருக்கு வந்து 15ஆம் தேதி சிவில் சமூக தரப்புல வந்து வச்சு கொண்டு வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னம் தமிழ் கட்சிகளுக்கு இடையில வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேணும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி வந்து 8ஆம் தேதி வந்து எங்களுக்கு எழுத்துல வந்து நாங்கள் அதைக்கு எழுத்துல வந்து அழைப்புதல கொடுக்க வந்து 8ஆம் தேதி வந்து
எட்டு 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 நீங்கள் நீங்கள் எட்டு 8ஆம் தேதி இல்லை, எட்டு நாங்கள் போட்டது 9.
8 நாங்கள் போட வந்து 9ஆம் தேதி காலையில வந்து எங்களுக்கு வருது பதில் வந்து 15ஆம் தேதி கூட்டத்துக்கு முன்னம் வந்து தமிழ் கட்சிகள் சந்திக்கிறது தான் பொருத்தம். நாங்கள் உடனே அன்றைக்கு நாங்கள் சொன்னாங்க 14ஆம் தேதிக்குள்ள வந்து நீங்கள் விரும்புகிற நேரத்தை வந்து நீங்க சொல்லுங்க, நாங்கள் சந்திப்போம். உலகை சொல்றோம். அப்ப இந்த அவசரத்தை விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து முடிவெடுத்தா சரி, அதை விவாதிக்க கூட தேவை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றணும். கடமைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு சும்மா விவாதம் ஒன்று ஒரு நாள் விவாதம் கொண்டு வச்சு போட்டு அதை அந்த 3-2 பெரும்பான்மையை நிறைவேற்றுவீங்க. எங்களுக்குத்தான் அரசியலமைப்பு தேவை, தமிழ் மக்களுக்கு தான் தீர்வு தேவை. அப்ப எங்களுக்கு தானே அந்த தீர்வை முன்வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்றை முன் வச்சா தான் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும்.